அனைவருக்கும் வணக்கம். ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்று பல விஷயங்களை பேசி வருகிறார். ஒரு கோட் ஒன்று சொல்லுவாங்க, with great power comes great responsibilities அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு கோட் சொல்லுவாங்க. ஒரு பவர் நமக்கு அதிகமாக வர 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 பொறுப்புகளும் அதிகமாக இருக்கணும், ஒரு ரெஸ்பான்சிபிளாக வந்துட்டு பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகுல் காந்திக்கு அந்த கோட் தெரியாது போல இருக்கு. ஏன்னா அமெரிக்காவிற்கு போய் அவர் பல விஷயங்களை பேசினார். ஆனால் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது அவர் பேசிய ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னு எடுத்து பார்த்தால், இந்தியாவில் சீக்கியர்களுக்கு ஒரு மத சுதந்திரம் இல்லை, அவர்களால் சுதந்திரமாக தலைப்பாகையை அணிந்து நடமாட முடியவில்லை. இந்த கையில் கரான அவங்க ஒரு பிரேஸ்லெட் மாதிரி போட்டுப்பாங்க, அது அவர்களால் அணிய முடியவில்லை. குருத்வாராவிற்கு அவர்களால் ஒழுங்காக செல்ல முடியவில்லை. அந்த லெவலுக்கு அவருக்கு இங்கே ஒரு ஃப்ரீடமே சீக்கியர்களால் அந்த தலைப்பாகை என்பது சீக்கியர் அனைவரும் அதை அணியாமல் யாருமே வெளியே வரமாட்டாங்க. அது கூட அணி அணிவதற்கு அவர்களுக்கு இந்தியாவில் சுதந்திரம் இல்லை. ஏதோ ஒரு மோடி கவர்மெண்ட் அட்டாக் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு போய் பேசின்னு இருக்காரு. ஆனால் இது ஒரு மோடி கவர்மெண்ட் அட்டாக் பண்ணுறது கிடையாதுங்க. சீக்கியர்கள் இந்த தலையில் அணியவ கூட இந்தியாவுக்கு சுதந்திரம் இல்லைன்னு அப்படின்னு அவர் சொல்கிறது சீக்கியர்களுடன் வாழும் சக இந்தியர்களையே ஒரு தாக்குவதற்கு இது சமமாக தான் நான் வந்துட்டு பார்க்குறேன். நம்ம நிறையா சீக்கியர்களை வந்து பார்த்துருப்போம். நண்பர்கள் சிலருக்கு இருப்பாங்க, சிலர் டிவியில் நிறைய பேரை பார்த்துருப்போம், செலிபிரிட்டிஸ் கிரிக்கெட்டர்ஸ்லாம் இருக்காங்க, ஹர்பஜன் சிங், சித்து, இந்த மாதிரி கிரிக்கெட்டர்ஸ்லாம் வந்துட்டு ஃபேமஸாக சீக்கியர்கள் நமக்கு தெரியும். யாராவது ஒரு வாட்டி கூட அவங்க தலையை தலைப்பாக இல்லாமல் யாராவது ஒரு வாட்டி பார்த்துருப்பீங்களா? அதே மாதிரி இப்போ மோடி கவர்மெண்ட்டோட அமைச்சரவையிலேயே ஹர்தீப் சிங் பூரின்னு ஒரு அமைச்சர் ஒருவர் இருக்கார். அவர் ஒரு சீக்கியர். பத்து வருஷங்க ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் இந்தியாவை ஆண்டதே ஒரு சீக்கிய பிரதமர் மன்மோகன் சிங். சரி, அவங்க ஆட்சியில் எல்லாம் ஒழுங்காக இருந்துச்சுன்னு சொல்லிடுவாங்க. கேட்டான் கடைசி பத்து வருஷத்தை தான் அந்த பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ராகுல் காந்தி கேட்டான் பத்து வருஷத்துல கடைசி பத்து வருஷத்துல ஏதாவது ஒரு சீக்கியரை தலைப்பாக இல்லாமல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா மோடி கவர்மெண்ட்ல? இதெல்லாம் மோடி கவர்மெண்ட்டை டிஃபெண்ட் பண்ணி பேசுகிற அந்த மாதிரி கிடையாதுங்க. மோடியை வெறுப்பவர்கள், மோடியை எதிர்ப்பவர்கள், ராகுல் காந்தி ஆதரவாளர் யாராவது இந்த வீடியோ பார்த்தாலும் நீங்க சொல்லுங்க, ராகுல் காந்தி கூறிய இந்த வார்த்தையில் உண்மை இருக்கிறதா? அதாவது சீக்கியர்கள் தலைப்பாக இல்லாம நீங்க யாராவது ஒரு சீக்கியரை பார்த்திருக்கீங்களா? ராகுல் காந்தியோட ஆதரவாளர் யாராவது வீடியோ பார்த்தா சொல்லுங்க. அவர் இந்தியாவில் இதை பேசல, இந்தியாவை விட்டு வெளியே போய் தன் தாய் நாட்டை பத்தி தவறாக பேசுகிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். இதுதான் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபேக்ட். அரசியல்வாதிகள் பொய் சொல்வது என்பது அரசியல்வாதிகள் அனைவருக்கும் வழக்கம். எல்லாருமே எல்லா அரசியல்வாதிகளும் சில பொய்களை வந்து கூறியிருப்பாங்க நம்ம சொல்லலாம். அதாவது பொய் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பொய்கள் வந்து நிறையா இருக்கும்.
ஆனால் ஒரு அப்பட்டமான பொய், இந்த மாதிரி ஒரு சீக்கியர்களால் இந்தியாவில் ஒரு தலைப்பாகை கூட அணிய முடியவில்லை என்ற ஒரு அப்பட்டமான பொய்யை நான் ஒரு எந்த ஒரு அரசியல்வாதி சொல்லி நான் பார்த்ததே இல்லைங்க. அரசியல்வாதி சொல்லக்கூடிய அந்த பொய் கூறக்கூடிய அந்த ஸ்டாண்டர்டுக்கே இது மேலாக இருக்குது. அந்த லெவலுக்கு ஒரு பொய் சொல்லியிருக்கார் Rahul Gandhi அவர்கள். இதில் என்னன்னா, இவர் நிறையா வாட்டி ஃபாரின் போய் இந்த மாதிரி தேவையில்லாத பல விஷயங்கள்ல பேசியிருக்காரு. நம்ம நிறையா வாட்டி பார்த்துருக்கோம் கடைசி அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல. ஆனால் கடைசி பத்து வருடங்களில் அவர் ஒரு வெறும் ஒரு எம்பி, அவ்வளோதான், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவ்வளோதான். ஆனால் தற்போது அவர் எதிர்க்கட்சி தலைவர். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருக்காருங்கும் போது அவர் பேசுவதை உலகம் ஃபுல்லாக வந்துட்டு இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு பிரதமர் பேசுறது எப்படி வந்து நோட் பண்ணுவாங்களோ, எதிர்க்கட்சி தலைவர் பேசுவதையும் நோட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து பேசிக்கான பாலிடிக்ஸ். இப்போது அமெரிக்காவில் நம்ம எடுத்தோம்னா பைடன் பேசுகிறத பார்க்குறோம், ட்ரம்ப் என்ன பேசுகிறாருங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் எதிர்க்கட்சி தலைவருங்கிற போஸ்ட்லாம் இல்லைனாலும் அவர் தான் அந்த டிஃபேக்டோ ஹெட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறத வந்துட்டு எல்லா நாடுகளும் உத்து கவனிப்பாங்க. இப்போ இந்த இந்த நேரத்தில் இவர் இதை பேசுகிறாருன்னு எடுத்து பார்த்தா, இந்த காலிஸ்தானி பிரச்சனை இந்தியாவிற்கு ஒரு தொல்லையாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் கடைசி ஒரு நான்கு ஐந்து ஐந்து வருடங்களாக இது கொஞ்சம் அந்த ஃபாரின் ப்ரொடெஸ்ட் அதுக்கப்புறமா இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். கனடாவில் இருக்கக்கூடிய நிஜர் அவர் வந்து ஒரு மர்ம நபர்கள் அவர்கள் வந்துட்டு அவருடைய உயிரை பறித்தார்கள்ங்கிறது தெரியும். அதே மாதிரி அந்த நிஜருக்கு மாதிரி பன்னுன்னு ஒருத்தர் இருக்கார் அமெரிக்காவில். அவர் வந்து Sikhs ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு இயக்கம், அது ஒரு பிரிவினைவாத இயக்கம், அது ஒரு பயங்கரவாத இயக்கம். அவர் பிரதமருக்கெலாம் வந்துட்டு உயிர் மிரட்டல் வந்து கொடுத்துருக்காருன்னு பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஒரு நபர் பன்னூன் என்பவர். பன்னு என்பவரை கொலை செய்ய இந்தியாவின் சதி இருக்கிறது என்று அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கு. இந்தியா இதை மறுத்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா வந்து ஒரு இந்தியன் ஒருத்தனையும் வந்து அரெஸ்ட் பண்ணி அங்கே ஒரு கேஸ் வந்து அமெரிக்காவில் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கேஸ் போயிட்டு இருந்தாலும் இந்தியா வந்து காலிஸ்தானி பயங்கரவாதம் இந்தியாவிற்கு வந்து ஒரு அச்சுறுத்தல். அதே மாதிரி இங்கே சீக்கியர்கள் இங்கே வந்து நலமாக இருக்கிறார்கள், அவர்களுடைய ஃப்ரீடம்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவர்கள் சுதந்திரமாக தங்களின் மதத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற நரேட்டிவை வந்து அதுதான் உண்மை அப்படிங்கிற நரேட்டிவ் ஒரு ப்ரொபகண்டாலாம் கிடையாது, அது வெறும் உண்மை. அந்த உண்மையை இந்தியா உலக நாடுகளுக்கு இந்த காலிஸ்தானி டெரரிசம்க்கு அகெயின்ஸ்டாக இந்த ஒரு உண்மையை எடுத்து செல் சொல்லக்கூடிய இந்த ஒரு சமயத்தில் Rahul Gandhi போயிட்டு அந்த காலிஸ்தானி தீவிரவாதிகள் பேசக்கூடிய வார்த்தையை சீக்கியர்களுக்கு இங்கே நடமாட உரிமை இல்லைங்கிற மாதிரி பேசுறாருன்னா எந்த லெவலுக்கு இது ஒரு மோசமான விஷயங்க. ஏன் இந்த காலிஸ்தானி தீவிரவாதிகள்ங்கிறது நான் ஏன் இந்த ஒரு எடுத்து கம்பேர் பண்ணி பேசுகிறேன்னா, இந்த பன்னுன்னு சொன்னால தீவிரவாதி அமெரிக்காவில் அவர் இருக்கார் பயங்கரவாதி, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. Rahul Gandhi சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்துட்டு வரவேற்கிறேன், நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறத தான் அவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் தனியாக காலிஸ்தான் நாடை உருவாக வேண்டும் என்று நாங்கள் விரும்புவதை வந்து நாங்கள் கேட்பதை இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மூலியமாக எங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட்டு சீக்கியர்கள் வந்து இந்தியாவில் ஒரு சுதந்திரம் இல்லை என்பதை இந்த ஸ்டேட்மெண்ட் கூறுது. அதனால தான் நாங்கள் வந்து பிரிவினைவாதம் வந்து இத்தனை நாளாக கேட்டுட்ருக்கோம், பல வருடங்களாக பிரிவினைவாதம் வந்து இந்தியாவிலிருந்து கேட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அந்த பன்னு என்ற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தீவிரவாதி பயங்கரவாதி வந்து பேசுகிறார். இது ஒரு இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இந்த ஒரு பன்னு விஷயத்தில் ஒரு கிளாஷே போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இஷ்யூ மேலே வந்துச்சுன்னா இதை ஒரு லீகலாக எங்கேயாவது போகும்போது அமெரிக்கா தரப்புலேருந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு ரேண்டமாக ஒரு ஒரு நம்பர் மெம்பர் வந்து இதை பேசல, ஒரு எதிர்கட்சி தலைவரே சீக்கியர்களுக்கு இங்கே வந்து சுதந்திரம் இல்லை அப்படின்னு வந்து அவங்க பேசியிருக்காங்கன்னா இந்தியாவில் நிஜமாவே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா எடுத்துகிட்டு போவாங்க. இது இந்தியாவிற்கு சர்வதேச லெவலில் வந்து எந்த லெவலுக்கு ஒரு பிரச்சனையாக போகும் அப்படிங்கிறதே நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது ஒரு விஷயம்தான், நீங்கள் ஃபாரின் போய் பேசுங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோட பாலிசி, கவர்மெண்ட் என்ன ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் பேசுங்க. கவர்மெண்ட்டோட ஒர்க்கிங் ஸ்டைலை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி அதை விமர்சனம் பண்ணி ஃபாரினில் போய் பேசுங்க. ஏதோ பண்ணிக்கோங்க, மோடி கவர்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் ஃபாரினில் போய் பேசிக்கோங்க. ஆனால் நாட்டிற்கு அகெயின்ஸ்டா, அதுவும் ஒரு நா இந்த ஒரு சீக்கியர்கள் இங்கே நடமாட உரிமை இல்லை என்று சொல்வது அந்த நாட்டே அவமானப்படுத்துவது போல இந்த மாதிரி ஒரு பேச்சுகளை வந்து நீங்கள் பேசுவதை தவிர்த்தால் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நாட்டோட நாட்டோட இமேஜுக்கும் நன்றாக இருக்கும் நான் கேட்டுக்கொண்டு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.